அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி எட்டு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து இருநூற்று எழுபது ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எட்நூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.